சீரார் திருவாரூர், சீரார் திருவாரூர் தென்னாகை நள்ளாறு சீரார் திருவாரூர் தென்னாகை நள்ளாறு காரார் மறை காடு காரார் மறை காடு காராயில் காராயில் பேரான ஒத்த திருவாய்மூர் பேரான ஒத்த திருவாய்மூர் உவந்த திருக்கோளிலே உவந்த திருக்கோளிலே உவந்த திருக்கோளிலீர் சப்த விடங்கத்தலம் சப்த விடங்கத்தலம் சப்த விடங்க தலம் விடங்க தலோ தலோ தலம் விடங்கத்தலம் சப்த விடங்க தலம். ஆ பக்தி நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக பல அற்புதமான பக்தி தகவல்களை நாம் பார்த்து கொண்டே வருகின்றோம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தினம் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே ஒரு சந்தோஷம். அப்படி இந்த பக்தி நேரத்துல பல திருத்தலங்களை பற்றி பார்த்து கொண்டு வரும் சமயத்தில் சப்த விடங்க தலங்களை பற்றி தான் இந்த வாரம் நம்ம பார்க்க இருக்கின்றோம். சப்த விடங்க தலங்கள் அப்படின்னு சொன்னா, சப்த அப்படின்னு சொன்னாலே ஏழு தலங்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். விடங்கம்னா என்ன அப்படிங்கிறத இன்னும் கொஞ்ச நேரத்துல பார்ப்போம். அந்த தலங்கள் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், கோவில்கள். இந்த ஏழு கோவில்கள் அப்படின்னு சொல்லுவது ரொம்ப விசேஷமானது. நம்முடைய தெற்கு பாகத்தில் இருக்கக்கூடிய தலங்கள், முக்கியமா தமிழ்நாடுல இருக்கக்கூடிய அற்புதமான தலங்கள், திருமுறை தலங்கள், அதாவது பாடல் பெற்ற திருத்தலங்கள் அப்படின்னு இந்த ஏழு ஸ்தலங்களை சொல்கின்றோம்.
இதற்கான கதை என்ன அப்படின்னா, நம்ம நேற்றைய தினம் பார்த்தோம் இல்லையா, முச்சுக்குந்த சக்கரவர்த்தி அப்படிங்கிறவர் எப்படி வந்தார் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த முச்சுக்குந்த சக்கரவர்த்திங்கிறவர் ஒரு சிவராத்திரி அன்னைக்கு குரங்காக இருந்து வில்வார்ச்சனை செய்கின்றார். அவருக்கே தெரியாம அது சிவன் மேல விழ, சிவபெருமான் அவருக்கு நீ ராஜாவாக பிறப்ப அப்படின்னு அனுகிரகம் பண்ணி, ராஜாவாக நான் பிறந்தாலும் என் முகம் மட்டும் குரங்கு முகமாவே இருக்கணும் அப்படின்னு அவர் கேட்டுக்கொள்ள அவருடைய அவதாரமானது நிகழ்கின்றது. எங்க நிகழ்கின்றது அப்படின்னு பார்த்தா கரூர் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, கிட்டத்தட்ட அந்த பகுதியில தான் அவர் முச்சுக்குந்த சக்கரவர்த்தி அவதாரம் ஆறார். ஆகி நல்ல அற்புதமான அரசாட்சி செய்து வருகின்றார். இந்திராதி தேவர்களுக்கு அந்த சமயத்துல ஒரு பெரிய கஷ்டம் ஏற்படுகின்றது. என்ன கஷ்டம் அப்படின்னா, அசுரர்களுடைய ஒரு பிடியில் இருந்து அவர்கள் காப்பாற்றப்பட வேண்டும். இல்லைன்னா இந்த அசுரர்கள் அவர்களை உண்டு இல்லைன்னாக்கி இனிமேல் பட தலையெடுக்க முடியாத அளவுக்கு அவர்களுக்கு ஒரு க்ஷீணத்தை ஏற்படுத்துவார்கள். இப்ப அந்த அசுரர்களிடத்திலிருந்து அவர்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்வது? அந்த அசுரனை எதிர்த்து போரிடும் அளவுக்கு இவங்களுக்கு ஒரு சக்தி இல்லாம போனது. அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னா, உடனே ஒரு இன்னைக்கு நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு எமர்ஜென்சி மீட்டிங் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த குழுவில் இருக்கிறவங்க எல்லாருமாக சேர்ந்து அந்த சமயத்துல என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு யுக்தியை ஆலோசனை கூட்டமாக வைத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசிக்கொண்டே வருகின்றார்கள். அந்த மாதிரி சமயத்துல ஒரு யுக்தியை சொல்லுகின்றார்கள். என்ன யுக்தி அப்படின்னு பார்த்தா, ஒரு சமயம் பரமேஸ்வரன் ஒரு குரங்கிற்கு ராஜாவாகும் வரத்தை தந்து அந்த ராஜாவிற்கு ஒரு பெரும் வரத்தையும் தந்துள்ளார். என்ன வரம்? உன்னை யாராலையும் ஜெயிக்க முடியாது, உன்னை எதிர்த்து யார் யுத்தம் பண்ணாலும் அவர்களால நிச்சயம் ஜெயிக்க முடியாது, நீயே பராக்கிரமசாலியாக இருப்பாய் அப்படிங்கிற ஒரு வரத்தை அந்த ராஜாவுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த ராஜாவிடத்துல போய் உதவி கேட்டா என்ன அப்படின்னு சொல்ல, அந்த ராஜா யாரு அப்படின்னு இந்திரன் கேட்கின்றார். அந்த ராஜா தான் முச்சுக்குந்த சக்கரவர்த்தி அப்படிங்கிற பேரோடு அற்புதமான அரசாட்சி பண்ணின்னு இருக்கார். அவரிடத்துல போய் நம்ம கேட்கலாமான்னு கேட்க, இந்திரன் இதை விட இந்த சமயத்துல ஒரு நல்ல யோஜனை இருக்குமான்னு எனக்கு தெரியல, அதனால நான் முயற்சி செய்வோம், நேரா போய் அவரை பார்த்து நாம் சொல்லுவோம், இந்த மாதிரி இருக்கு, எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அவரிடத்தில் கேட்போம் என்று இந்திராதி தேவர்கள் முச்சுக்குந்த சக்கரவர்த்தியை வந்து சந்தித்தார்கள். முச்சுக்குந்த சக்கரவர்த்தியினிடத்துல அப்ப இருக்கக்கூடிய அந்த சூழலானதை சொல்லி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அவரிடத்தில் கேட்டுக்கொண்டார்கள். முசுகுந்த சக்கரவர்த்தியும் அதற்கு என்ன, தேவர்களுக்கு உதவி செய்வதை விட ஒரு பெரிய பாக்கியம் எனக்கு என்ன இருக்க போறது என்று அவர்களோடு சேர்ந்தார். நல்ல யுத்தம் நடக்கின்றது. கடுமையான யுத்தத்தில் முசுகுந்த சக்கரவர்த்தியினுடைய ஒரு பராக்கிரமத்தினாலும் அவருக்கு இறைவன் அளித்த எல்லையில்லாத ஒரு திறமையினாலும் பலத்தினாலும் அசுரர்களை அவர் வீழ்த்தினார். அந்த அசுரர்களை வீழ்த்திய பின் தேவர்களுக்கே வெற்றி என்று ஏற்பட்டது.
அந்த வெற்றியானது ஏற்பட்ட மகிழ்ச்சியில் இந்திரன் முசுகுந்த சக்கரவர்த்தியை ஆலிங்கனம் செய்து கொண்டாராம். ஆலிங்கனம் செய்து கொண்டு, முசுகுந்தரே, உங்களாலத்தான் இந்த ஒரு வெற்றியே எங்களுக்கு கிடைச்சிருக்கு, அதனால உங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆசையாக இருக்கு, உங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு தோன்றுகிறது. இந்த இந்திர லோகத்தில் உங்களுக்கு என்ன வேண்டுமோ கேளுங்கள், நான் தரேன் என்று சொல்லி ஐராவதத்தையும் இந்திராணியையும் தவிர எதை வேணாலும் கேளுங்கள் தரேன்னு ஒரு வார்த்தையை சொன்னாராம். ஐராவதத்தை கேட்க வேண்டாம், இந்திராணியை கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல, அப்போ முசுகுந்த சக்கரவர்த்தி அவரிடத்தில் கேட்கின்றாராம், நான் அதை எதையும் கேட்க போறது இல்ல, கற்பக விருட்சம் வேணுமான்னார், அதுவும் எனக்கு வேண்டாம். காமதேனு அதுவும் எனக்கு வேண்டாம். அப்போ உனக்கு என்னதான்ப்பா வேணும் அப்படின்னு கேட்ட பொழுது, உங்களுடைய பூஜையில் இருக்கின்றாரே ஒரு சிவபெருமான், அந்த மூர்த்தியை எனக்கு தந்தருளும் என்று கேட்டாராம். அப்பத்தான் அவர் நினைச்சார், ஆஹா, ஐராவதம் இந்திராணின்னு சொல்லும் பொழுது தியாகராஜான்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணுமே, அதை சொல்லாத விட்டுட்டோமேன்னு. ஏன்னா அந்த தியாகராஜ மூர்த்தி அங்கு இருக்கக்கூடிய இந்திரனுடைய பூஜையில் அன்றாடம் அவர் செய்யக்கூடிய அந்த மூர்த்தி, பூஜை செய்யக்கூடிய மூர்த்தி மகாவிஷ்ணு பூஜித்த மூர்த்தி. அதுக்கு அவ்வளவு பெரிய ஒரு புராணம் உண்டு. மகாவிஷ்ணு எப்ப இந்த மூர்த்தியை பூஜை செய்தார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தியாகராஜராக மகாவிஷ்ணுவுக்கு சிவபெருமானே ஆவிர்பவிக்கின்றார். எப்பொழுது? ஒரு சமயம் குருக்ஷேத்திரத்துல மகாவிஷ்ணு ஒரு பெரிய யாகம் அங்க எல்லாரும் சேர்ந்து பண்ண பொழுது அந்த இடத்துல ஒரு சிவதனுசானது கிடைக்கின்றது. கிடைத்த சிவதனுசை வைத்து மகாவிஷ்ணு அதர்மங்களை அங்கு அழிக்கின்றார். எல்லாவற்றையும் அழித்து விட்டு அந்த சிவதனுசை எடுத்துக்கொண்டு அப்படியே வரார். வரும் பொழுது சோர்வு ஏற்படுகின்றது. எங்க? இந்த திருவாரூர் பகுதிக்கு வரும் பொழுது, குருக்ஷேத்திரத்துல இருந்து கிளம்பி திருவாரூருக்கு வந்திருக்கார். அப்படி வரும் பொழுது அவருக்கு ஒரு சோர்வு ஏற்படுகின்றதாம். இப்ப இந்த சோர்வு ஏற்பட்டா நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம்? உடனே உட்காந்துடுவோம் இல்லையா? அதுவும் விரட்டி அடிச்சு யுத்தம் எல்லாம் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொன்னா வில் வித்தை என்பது அவ்வளவு எளிமையானது கிடையாது. அப்போ அந்த வில் வித்தை அத்தனை பேரை தனுஷ், அதுவும் சிவதனுசுங்கிறது எப்பேற்பட்டது, அதை வைத்து யுத்தம் பண்ணி எல்லாரையும் ஜெயிச்சு அவ்வளவு தூரம் வந்திருக்கிறதுனால அந்த களைப்பு களைப்பு அப்படின்னு சொன்னா உடனே உட்காருவோம். உக்காந்த உடனே நமக்கு என்ன ஆகும்? நம்ம அறியாம கண்ணு தானா சொக்கும். மகாவிஷ்ணுவுக்கும் அதே தான் ஆறுது. அவர் என்ன பண்ணார், ஒரு இடத்துல உட்கார்ந்தாராம் இந்த திருவாரூர்ல. உட்கார்ந்து என்ன பண்ணினார், அப்படியே அவருடைய அந்த தனுஷ் இருக்கு இல்லையா, அந்த தனுசினுடைய அதை அப்படி நிறுத்தி வச்சு அந்த தனுசின் மீது தன்னுடைய தலையை அப்படி வச்சு அவர் தூங்குறாராம். அப்படியே கண்ணை மூடினபடிக்கு உறக்கம் அவருக்கு ஏற்படுகின்றது.
இந்த மாதிரி உறக்கம் ஏற்படும் பொழுது இந்திராதி தேவர்கள் என்ன செய்தார்கள் அப்படின்னு பார்த்தா, பாவம் அவருக்கு கழுத்தெல்லாம் வலிக்க போறது அப்படின்னு நினைச்சார்கள். என்னடா இது அப்படின்னு சொல்லி இந்திராதி தேவர்கள் இதை எப்படியாவது சரி பண்ணணுமேன்னு சொல்லி அந்த வில்லை இந்த பக்கமோ அந்த பக்கமுமா, அது கிட்டத்தட்ட அங்க ஒரு புற்றும் இருந்திருக்கு அந்த சமயத்துல. அந்த புற்று புற்றுல இந்த வில்ல அப்படி வச்சு அது மேல இவர் சாஞ்சு அப்படி இருக்கார். இவர் என்ன செய்தார்கள், அவருக்கு அமைப்பா நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏதோ பண்ணும் பொழுது அந்த வில்லுல இருக்கக்கூடிய நாண் இருக்கு இல்லையா, சிவதனுசனுடைய நாணுங்கிறத புரிஞ்சுக்கணும். சாதாரணமா பட்டம் விடுவோம்ல, இந்த பட்டம் விடும் பொழுது அந்த மாஞ்சா கயிறுன்னு அதுல ஒண்ணு இருக்கும். அந்த கயிறு நம்ம கையில கொஞ்சம் பட்டாலே ரத்தம் வரும். சமயத்துல விரலையே வெட்டுற அளவுக்கு கூட அந்த மாஞ்சா கயிறுக்கு ஒரு பவர் உண்டு அப்படின்னு பல பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது சிவதனுசனுடைய நாணுங்கிறது எப்படி இருக்கும்னு நம்ம நினைச்சு பார்க்கலாம். அது என்ன ஆனது, அசைவுல அந்த சிவதனுசனுடைய ஒரு நான் கிளிங்குன்னு அப்படி வெட்டி மகாவிஷ்ணுவனுடைய சிரசையே வெட்டி போட்டதான் அந்த பக்கம். தேவர்களுக்கு என்ன செய்வது என்று தெரியாது கதி கலங்கி போனார்களாம். பிரம்மதேவர்கிட்ட சொல்றார், என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படிங்கிறப்ப பிரம்மதேவர் சிவபெருமானிடத்தில் அங்கு தவம் செய்து பிரார்த்திக்கின்றாராம். அப்படி பிரார்த்தனை பண்ண பொழுது அந்த புற்று இருக்கு இல்லையா, புற்றுக்கடியிலிருந்து ஒரு சுவாமி லிங்கமாக அப்படி ஆவிர்பவித்தாராம். பரமேஸ்வரன் அந்த புற்றில் இடம் கொண்டவராக வந்தார். அதனால தான் இன்னைக்கும் அந்த சுவாமிக்கு புற்றிடங்கொண்டார் அப்படின்னு திருநாமம். வன்மீகநாதர், வன்மீகம் அப்படின்னா புற்று அப்படின்னு பெயர். வன்மீகநாதர் அப்படிங்கிற திருநாமம் இன்னைக்கும் அந்த க்ஷேத்திரத்துல இருக்கக்கூடிய மூர்த்திக்கு. இந்த புற்றிடம் கொண்டார் வன்மீகநாதராக சிவபெருமான் வந்த உடனேவே அந்த சமயத்தில் அவருடைய ஒரு பேரருளினால் மகாவிஷ்ணுவனுடைய தலை மீண்டும் அவரோடு சரீரத்தோடு வந்து சேர்ந்தது. சேர்ந்த உடனே மகாலட்சுமியும் அங்கு வந்தாளாம். அப்ப மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் பரமேஸ்வரனிடத்துல ஒரு விஞ்ஞாபனம் வைத்தார்கள். என்னவென்று பார்க்கும் பொழுது அவர்கள் இருவருக்கும் அந்த சமயத்துல குழந்தை இல்லை. அதனால எங்களுக்கு குழந்தை இல்லை, அதனால எங்களுக்கு குழந்தை பிறக்க வேண்டும் என்று கேட்பது போல அவர்கள் சொல்ல, பரமேஸ்வரன் அந்த சமயத்தில் இந்த தியாகராஜ மூர்த்தி எது இந்திரன் இடத்துல இருக்கே அந்த தியாகராஜ மூர்த்தியை ஆவிர் அவரே ஆவிர்பவித்து வருகின்றார் தியாகராஜராக. எப்படி அப்படின்னா, இந்த தியாகராஜர் மூர்த்தி ரொம்ப விசேஷமான ஒரு மூர்த்தி. சுவாமி தேவி நடுவுல முருகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குழந்தை ஸ்கந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தையோடு சோமாஸ்கந்த மூர்த்தியாக அவர்களுக்கு ஒரு பிள்ளை என்று சொல்வது போல உங்களை வழிபட வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், அதனால அந்த மூர்த்தியையும் கேட்க அப்படி இறைவன் ஆவிர்பவிக்கின்றார். இந்த ரெண்டு விதமாக சொல்றது உண்டு. ஒன்னு, அவர்களுக்கு குழந்தை வேண்டும் என்று கேட்டதாக ஒரு சரித்திரம் உண்டு. மற்றொரு சரித்திரம் என்ன அப்படின்னு பார்த்தா, மகாவிஷ்ணுவுக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது அந்த மூர்த்தியின் ரூபமாக இவரை பார்க்க வேண்டும் என்று. அதற்காக தியாகராஜாவாக அவர் ஆவிர்பவித்து சோமாஸ்கந்த மூர்த்தியாக அப்படி மகாவிஷ்ணுவிடத்தில் செல்கின்றார். மகாவிஷ்ணு என்ன செய்தாராம், தனக்கு ரொம்ப பிடித்த மூர்த்தி அப்படிங்கிறதுனால தன்னோடு அதை பார்க்கடலுக்கு எடுத்து வந்தார். பார்க்கடல்ல மகாலட்சுமி பாத சேவனம் பண்ணிட்டு இருக்கா. ஆனா இவர் அந்த தியாகராஜ மூர்த்தி இருக்கு இல்லையா, அதை தன்னுடைய ஹிருதயத்துக்கிட்ட அப்படி வச்சுப்பாராம். அந்த ஹிருதயத்துக்கிட்ட வச்சுக்கிறதுனால என்னாகுமா, மூச்சு அவர் விட்டு அப்படி இழுக்கும் பொழுது, மூச்சு விட்டு விட்டு அப்படி இழுத்து விடும் பொழுது என்ன ஆகும்னா, அந்த தியாகராஜா மூர்த்தியும் சேர்ந்து சேர்ந்து அதே மாதிரி ஒரு நர்த்தனம் ஆடுமா அவருடைய மூச்சுல. அதனாலதான் இன்னைக்கும் அந்த தியாகராஜருடைய நடனத்திற்கு அஜபா நடனம் அப்படின்ட்டு பெயர். இந்த அஜபானா என்ன, மூச்சு நம்ம விட்டு இழுத்து இழுத்து விடுறோம் இல்லையா, அதற்கு சம்பந்தப்பட்டதுதான் இந்த அஜபா நடனம் அப்படிங்கிறது. அதைத்தான் அது மாதிரித்தான் திருவாரூர் தியாகராஜாவினுடைய ஒரு நர்த்தனம் இருக்கும் என்பதினால்தான் அதற்கு அஜபா நடனம் அப்படின்ட்டு பெயர். ஒரு பக்கம் அது இருக்கட்டும். இப்போ மகாவிஷ்ணுவிடத்துல இருந்த அந்த மூர்த்தியை இந்திரன் மகாவிஷ்ணுவிடத்தில் பிரார்த்திக்க இந்திரனுக்கு மகாவிஷ்ணு கொடுத்த அந்த மூர்த்தி தான் தியாகராஜா. ஆக கூடி அந்த தியாகராஜா திருவாரூரில் ஆவிர்பவித்தவர் தான். அங்க மகாவிஷ்ணுவிடத்துல கொடுக்கிறார். மகாவிஷ்ணு அதை பார்க்கடலுக்கு எடுத்துன்னு வரார். அவரிடத்துல இருந்து மீண்டும் அது இந்திரன் இடத்துல போயிருக்கு. இப்போ இந்திரன் அந்த ஒரு விக்கிரகத்தையும் சொல்லியிருக்கணுமா இல்லையா? இந்திராணியை பத்தி தெளிவா சொன்னார், ஐராவதத்தை பத்தி கூட சொன்னார். ஆனால் இந்த தியாகராஜாவை கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டார், மத்த ரெண்டையும் மட்டும் சொன்னார். தியாகராஜர் நினைச்சார், மத்த ரெண்டுக்கும் இருக்கிற முக்கியத்துவம் நமக்கு இல்ல, நமக்கு முக்கியத்துவம் இல்லாத இடத்துல நம்ம என்னத்துக்கு இருக்கணும் என்று சொல்வது போல முசுகுந்தரை இதை கேட்க வைத்தாராம் அந்த இறைவன். அந்த தியாகராஜாவை எனக்கு கொடுங்கன்னு கேட்கின்றார். இந்திரன் என்ன சொல்றார், சரி நாளை உங்களுக்கு நான் அந்த தியாகராஜாவை தரேன் அப்படின்னு சொல்றாராம். மறுநாள் இந்திரன் என்ன பண்ணினார் அப்படின்னு பார்த்தா, அவருக்கு இந்த தியாகராஜாவை கொடுக்க இஷ்டம் இல்லையே, அப்ப அதை தடுக்கணும் தானே. அதை தடுக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணினாராம். அது என்ன வழி அப்படின்னு பார்த்தா, இந்த தியாகராஜா மாதிரியே இன்னும் ஒரு ஆறு மூர்த்திய பண்ணினாராம். டிட்டோ ஒரே மாதிரி, கொஞ்சம் கூட வித்தியாசமே இல்லாம ஆறு தியாகராஜ மூர்த்தத்தை பண்ணினாராம். இப்ப மொத்தம் ஏழு தியாகராஜ மூர்த்தம் அங்க இருந்துட்டு இருக்கு. இந்த ஏழு தியாகராஜருக்கும் ஒரே மாதிரி அலங்காரம் பண்ணியிருக்கார். ஒரு சின்ன டிஃபரன்ஸ் கூட கிடையாது. ஒரே மாதிரி அலங்காரங்கள் பண்ணியிருக்கார். எல்லாத்துக்கும் தலையில கதம்பம் அப்படின்னா வரிசையா எதை பார்த்தாலும் ஏழு மூர்த்திக்கும் தலையில கதம்பம் தான் இருக்குமா. நெத்தியில பொட்டு வைக்கிற அந்த டைமென்ஷன்ஸ் கூட எதுல எடுத்து பார்த்தாலும் மெஷர் பண்ணி பார்த்தா அவ்வளவு ஈக்குவலா இருக்குமா. ஒரு சின்ன சேஞ்ச் கூட நம்மளால கண்டே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஐடென்டிக்கலா ஒரே மாதிரி இப்ப ஏழு விக்கிரகங்கள் அங்க இருக்கு. இதை பார்த்த உடனே முச்சுக்குந்தர் கிட்ட இந்திரன் சொன்னாராம், இந்த ஏழுல உனக்கு எது வேணுமோ நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றார். நீ ஏன் இதுல கண்டுபிடி, ஒருவேளை உன்னுடைய நல்ல வேலையானது மூர்த்தி எப்படி நீ கண்டுபிடிக்கிறங்கிறத பார்க்கலாம்ங்கிற மாதிரி சொல்லி விட்டுட்டாராம். ஆனால் முச்சுகுந்த சக்கரவர்த்தியோ பரமேஸ்வரனிடத்தில் அதீதமான பக்தி கொண்டவர். அதனால அவருக்கு அழகா அப்படியே பார்த்துட்டு வராராம். ஒரு ஒரு விக்கிரகத்தையும் பார்த்துட்டு வரார். பார்த்துட்டு வந்த உடனேவே பரமேஸ்வரன் உள்ளிருந்து அவருக்கு கொடுக்கக்கூடிய சிக்னல் அவருக்கு பிடிஞ்சிருத்தான். எப்படி அப்படின்னா இது ரெண்டு விதமாக சொல்றது உண்டு. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தா, முதல் நாளே கனவுல பரமேஸ்வரன் வந்து சொல்லிடுறாராம், இந்த மாதிரி இந்திரன் உன்னை சோதிக்க போறார், அதனால நீ கிட்ட வா, வந்தேனா எந்த விக்கிரகத்துக்கிட்ட நீ வரும் பொழுது செண்பக்கப்பூ மணமானது அதிகமாக வீசுகின்றதோ அதுதான் உண்மையான மூர்த்தம் அப்படின்னு சொல்லி நீ அதை கேளு அப்படின்னு ஒரு விதமாக சொல்றது உண்டு. மற்றொன்று என்ன அப்படின்னு பார்த்தா, முதல் விக்கிரகத்துக்கிட்ட போறார், அவருக்கு உடம்புல எந்த விதமான மாற்றமும் ஏற்படல. ரெண்டாவது கிட்ட போறார், அங்கேயும் மாற்றம் ஏற்படல. மூன்றாவதுக்கு போறார், அங்கேயும் மாற்றம் ஏற்படல. நான்காவது கிட்ட போனார், அங்கேயும் ஏற்படல. ஆனா ஐந்தாவது விக்கிரகத்துக்கிட்ட போகும் பொழுது தன்னை அறியாத ஒரு பேரானந்தம் அவருக்குள்ளே ஏற்படுகின்றது, ரோமாஞ்சனம் ஏற்படுகின்றது, மெய் சிலிர்க்கின்றது, தன்னை அறியாத கண்ணிலிருந்து பக்தியினால் தாரையாக ஜலம் கொட்டுகிறது. காந்தம் இரும்பை ஈர்ப்பது போல் அந்த ஐந்தாவது விக்கிரகம் இவரை ஈர்த்ததாம். கிட்ட போனா செண்பகப்பூவினுடைய மனமும் அவருக்கு தெரிகின்றது. ஆஹா, இதுதான் உண்மையான தியாகராஜா மூர்த்தி என்பதை அவர் உணர்ந்தார். அது மட்டுமல்ல, பரமேஸ்வரன் அழகா ஒரு சிக்னல் காமிச்சாராம். அப்படி கண் அடிச்சு ஒரிஜினல் மூர்த்தி நான் தான் அப்படின்னு சொல்வது போல, நான் தான் பூஜையில இருக்கிறவர் அப்படின்னு சொல்லி அழகா அப்படி கண்ணை லைட்டா அப்படி சிமிட்டி காமிச்சாராம். அதை முசுகுந்த சக்கரவர்த்தி பார்த்து விட்டார். அப்போ எனக்கு இந்த விக்கிரகம் வேண்டும் என்று கேட்டாராம். ஏழுல எனக்கு இது வேண்டும்னு கேட்ட பொழுது இந்திரனுக்கு தெரியுமே அதுதான் உண்மையாக அவர் பூஜையில் வைத்திருந்த விக்கிரகம் என்பது. ஆக இது இறைவனுடைய ஒரு எண்ணம் என்பதை இந்திரன் உணர்ந்து கொண்டார். அதனால் இறைவனை அவரோடு செல்ல வேண்டும் என்று நினைத்து விட்டால் தடுப்பதற்கு சிறியேன் நான் யார் என்பது போல இந்திரன் பார்த்தார். நீ உண்மையான பக்தன் அப்பா, இறைவன் உன்னிடத்தில் பரம திருப்தி அடைந்ததனால் தான் உனக்கு இப்படி ஒரு பேரு கிடைத்தது. ஏன்னா இது சாமானியப்பட்ட ஒரு விக்கிரகம் கிடையாது. அதனால இது உனக்கு வரணும் அப்படின்னு சொன்னா உன்னுடைய பக்தி எப்பேற்பட்டதாக இருக்கணுங்கிறது எனக்கு இப்ப புரியறது. சரி, நீ இங்க வந்ததுக்கு இந்த ஒரு விக்கிரகம் இல்ல, மத்த ஆறையும் சேர்த்து எடுத்துட்டு போ. ஏழு விக்கிரகங்கள், ஏழு தியாகராஜ மூர்த்தியும் நீ உன்னோடு எடுத்துட்டு போய் அவைய ஒவ்வொரு இடத்துல பிரதிஷ்டை பண்ணு என்று சொல்லி இந்திரன் அவரிடத்தில் அந்த ஏழு தியாகராஜாவை கொடுத்தாராம். இந்த ஏழு தியாகராஜாவையும் ஏழு இடத்துல வந்து இவர் பிரதிஷ்டை பண்றார். ஒவ்வொரு இடத்துல அப்படி அழகா கொண்டு வந்து வைக்கிறார். அந்த ஏழு தலங்கள் தான் சப்த விடங்க தலங்கள் என்று திருநாமம் கொண்டது. சரி, விடங்கம்னா என்ன அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும் இல்லையா? டங்கம் அப்படின்னு சொன்னா உளி, விடங்கம் ஒளி இல்லாத தானாய் உருவான விக்கிரகங்கள் என்பதினால் விடங்கம் என்று இவற்றுக்கு பெயர். அதனால் சப்த விடங்க திருத்தலங்கள் என்று இதற்கு பெயர். சரி, இந்த பூஜையில இருந்த மூர்த்தி, இந்திரன் பூஜை பண்ணினார் இல்லையா, அந்த மூர்த்தியை முதல்ல எங்க கொண்டு வந்து வைக்கணும்? ஏன்னா அது மகாவிஷ்ணுவிடத்தில் இருந்த மூர்த்தி, இறைவனை ஆவிர்பவித்த மூர்த்தி. அதனால அதை எங்க வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு சந்தேகம் வந்த பொழுது தராசு அப்படின்ட்டு ஒண்ணு உண்டு இல்லையா, இப்போ கூட நம்ம பார்க்கிறோம். அந்த மாதிரி ஒரு பெரிய தராசை உருவாக்கி மற்ற சிவக்ஷேத்திரங்கள் எல்லாத்தையும் ஒரு பக்கமும் திருவாரூரை ஒரு பக்கமும் வைத்தார்களாம். அப்படி வச்ச பொழுது கூட தராசு திருவாரூரின் பக்கமே சாய்ந்தது. அதனால தியாகராஜாவினோட ஒரு ஆக்ஞை அதுதான் போல இருக்கு. அதனால் திருவாரூரில் அத்தியாகேசனை நாம் பிரதிஷ்டை செய்வோமாக என்று சொல்வது போல வல்மீகநாதராக புற்றிடம் கொண்டாராக லிங்கமூர்த்தியாக சுவாமி அங்கு ஒரு புறம் இருக்க, அதற்கு பக்கத்திலேயே தியாகராஜா சந்நிதியானதை அழகாக அமைத்தார் முசுகுந்த சக்கரவர்த்தி. இன்னைக்கு கூட நீங்க தியாகராஜாவை தரிசனம் பண்ணிட்டு வெளியில வந்தா அந்த பிரகாரத்துல சைட்ல ரொம்ப அழகான ஒரு பெயிண்டிங் இருக்கும். அந்த பெயிண்டிங்ல பார்த்தா மகாவிஷ்ணுவுடைய அந்த நெஞ்சில எப்படி தியாகராஜா இருந்தாங்கிறத ரொம்ப அழகா அதுல டெபிக்ட் பண்ணிருப்பா. அந்த மூச்சு இப்படி அப்படியே போயிட்டு வந்ததுன்னு முன்னாடி சொன்னேன் இல்லையா, அதனாலதான் திருவாரூர்ல அவருக்கு அஜபா நடனம்னு பேரு. அது மாதிரி ஒவ்வொரு விடங்கருக்கும் ஒரு ஒரு பெயர் உண்டு. இவருக்கு என்ன பெயர்னு பார்த்தா வீதி விடங்கர் அப்படின்ட்டு பெயர். இங்க திருவாரூர்ல இருக்கிற சுவாமிக்கு வீதி விடங்கர்னு பெயர். அஜபா நடனம் அப்படின்னு இவருடைய நடனத்தை ரொம்ப ஸ்லாகிச்சு சொல்கின்றார்கள். அப்படிப்பட்ட இந்த திருவாரூர் பல பெருமைகளை கொண்டது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். திருவாரூரில் பிறக்க முக்தி அப்படின்னு சொல்லுவார்கள். திருவாரூர்ல இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நான் அடியேன் திரு அப்படின்னு சொல்லி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடுகின்றார். ஆனா திருவாரூர்ல யார் பிறந்தாலும் முக்தியா அப்படின்னு அவ்வளவு எளிமையாக நம்ம சொல்லிவிட முடியுமா என்ன? அதுல இருக்கக்கூடிய ஒரு பெரிய நுட்பம் இருக்கின்றது. நம்மளுடைய உடல்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மூலாதாரம் அப்படின்ட்டு ஒவ்வொரு பகுதி நம்ம எல்லாருக்குமே தெரியும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம் அப்படின்னு சொல்லக்கூடியது, மணிப்பூரகம் அப்படின்னு ஒன்னொன்னா கீழேந்து மேல வரக்கூடியது இல்லையா? அந்த மாதிரி வரும் பொழுது இந்த மூலாதாரம் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் திருவாரூர் அப்படின்ட்டு அழைக்கப்படுகின்றது. க்ஷேத்திரங்கள்ல மூலாதாரம் அப்படிங்கிறது திருவாரூர். இந்த மூலாதாரம் அப்படிங்கிறது யாருக்கெல்லாம் உருவாகின்றதோ, அதாவது பிறந்தாச்சு அப்படின்னு நம்ம சொன்னால் வேலைகளை செய்ய வேண்டும். பேசாமலே இருந்தா அதற்கு பலன் கிடையாது. பெய்தால் தானே மழை இல்லையா? நல்ல பெய்தால் தான் அதுக்கு பேர் மழை, இல்லைன்னா அதை மழைன்னே நம்ம சொல்ல மாட்டோமே. அது மாதிரி நல்ல செயல்களை செய்தால் மட்டுமே அவன் மனிதன், இல்லை என்றால் அவனை மனிதன் என்று நாம் சொல்ல மாட்டோம். அந்த மாதிரி இந்த மூலாதாரம் என்று சொல்லக்கூடியதுல இறை அருளை தேட வேண்டும்ங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்டு அந்த ஒரு கட்டுப்பாடுக்குள்ளே வந்து யோக சித்தியினால் அந்த இறைவன் என்னும் அமிர்தமானதை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கும் யோகிகள், அப்படி அனுபவித்த யோகிகள், அதனால் மூலாதாரம் திருவாரூரில் பிறக்க முக்தி, அப்படிப்பட்ட யோகிகளுக்கு நான் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ரொம்ப அற்புதமாக சொல்கின்றார்.
இன்னும் இந்த திருவாரூர் அப்படிங்கிற க்ஷேத்திரத்துல பார்க்கும் பொழுது யதேஷ்டமான பெருமைகள் உண்டு. ஒரு காலத்துல சோழர்களுடைய தலைநகரமாக இருந்தது எது அப்படின்னு பார்த்தா திருவாரூர். பிற்காலத்துலதான் தஞ்சாவூர் அப்படின்னு சொல்லக்கூடியது தலைநகரமாக வந்தது. ஆனா முதல்ல சோழர்களுக்கு தலைநகரம் அப்படின்னு சொன்னா அது திருவாரூர் தான். இதே திருவாரூர்ல இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தா, நீதி அப்படின்னு சொன்னாலே திருவாரூருக்கு அதுக்கு தனியான ஒரு பங்கு இருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே நீதின்னு சொன்னாலே மனுநீதி சோழனுடைய ஞாபகம் தான் முதல்ல வரும். ஏன்னா ஒரு பசுமாடு தன்னுடைய கன்றுக்குட்டிக்காக வந்து நியாயம் கேட்ட பொழுது தன்னுடைய பிள்ளை மனுநீதி சோழனுடைய பிள்ளையையே அவர் மேலேயே தேரேத்தி அந்த நியாயத்தை நீதியை நிலைநாட்டிய பெருமை அவருக்கு உண்டுங்கிறதுனால தான் மனு நீதி சோழன்னே அவருக்கு திருநாமம். இன்னைக்கும் திருவாரூர் கோவிலுக்குள்ள போனா ஒரு பெரிய மணி பார்க்கலாம். அந்த மணி அந்த பசுமாடு அடித்த மணி. அப்படி அந்த மனுநீதி சோழன் என்று சொல்லக்கூடியவரும் அரசாட்சி பண்ண பெருமை, அவருடைய குழந்தையை இறைவன் மீட்டு தந்ததும் இதே திருவாரூர் அப்படின்னு சொல்லி இந்த திருவாரூரினுடைய ஒரு பெருமையை இன்றைய தினம் பார்த்தோம். அடுத்து மென்மேல் இருக்கக்கூடிய சப்த விடங்க ஸ்தலங்களினுடைய பெருமைகளை நாம் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Suchithra Balasubramanian. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.